மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் ஆற்றல் பருப்பொருள் மற்றும் தகவல் தொடர்பு பொறியியல் என்ற தலைப்பில் 2 நாள் சர்வதேச தொழில்நுட்ப மாநாடு நடைபெறுகிறது. லண்டன், ஜெர்மனி உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து பொறியாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் காணொளி காட்சி மூலம் கருத்தரங்கில் கலந்து கொண்டனர். சர்வதேச அமைப்பான Institute of Electrical and Electronics Engineering உடன் இணைந்து தியாகராஜர் பொறியியல் கல்லூரியின் மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்புத்துறை மற்றும் இயற்பியல் துறை ஆகிய இணைந்து ஆற்றல் பருப்பொருள் மற்றும் தகவல் தொடர்பு பொறியியல் என்ற தலைப்பில் சர்வதேச மாநாடு 2 நாள் நடைபெறுகிறது. தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் கலையரங்கத்தில் நடைபெற்ற விழாவில் இந்திய மின்னியல் மற்றும் மின்னணுவியல் துறை சென்னை பிரிவு தலைவர் முனைவர் கொக்குமரன் தொடக்க உரையாற்றினார். இந்திய தொழில்நுட்பக் கழகத்தின் மின்னணு பொறியியல் துறை பேராசிரியர் முனைவர் பாலாஜி சீனிவாசன் சிறப்புரையாற்றினார். இந்த மாநாட்டின் கருப்பொருளானது எதிர்கால தொழில்நுட்ப பாதையை வடிவமைக்கும் முக்கிய தூண்கள் என குறிப்பிட்டார். விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் பழனி நாகராஜா தலைமை வைத்தார். மாநாட்டின் ஏற்பாடுகள் அனைத்தையும் ஒருங்கிணைப்பாளர்கள் முனைவர் வெங்கடேஷ், முனைவர் சார்லஸ் ராஜா, முனைவர் ஆனந்தி ஆகியோர் செய்து இருந்தனர். 2023 சர்வதேச மாநாட்டின் நோக்கம் மாணவர்கள், பொறியாளர்கள், பேராசிரியர்கள் உள்ளடக்கி இந்த மாநாட்டின் கருப்பொருள் பற்றிய சமீபத்திய முன்னேற்பாடுகளை குறித்து ஆராய்தல். மாநாட்டை நேரடியாகவும் இணையதள வழியாகவும் சுமார் 150 கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு பேராசிரியருடன் கலந்துரையாடல் நடைபெற்றது.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.